Mahanadi சீரியலில் இப்போ காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஏன் இப்படி பண்ணாருன்னு தெரியல, நான் தான் முக்கியம்னு சொல்லுவார், ஆனால் வெண்ணிலா வந்தால் வெண்ணிலா தான் முக்கியம்னு போவார், இப்போயுமே இப்படி தான் நடந்துக்கிறாரு அப்படின்னு மனசுக்குள்ளே ஆயிரம் குழப்பங்கள். இப்போ கங்கா வராங்க. ஏன் இப்படி இருக்க, ஏன் மூஞ்சி தூக்கி இப்படி வச்சுட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லையே அப்படின்னோடனே நீ அந்த விஜயை சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்கும்போது நான் சந்தேகப்படுறேன்னு உன்கிட்ட சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து காவேரி கங்கா கிட்ட கேட்க கங்கா சொல்கிறாங்க, அப்புறம் என்னதான் ஆச்சு, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, உனக்கு தெரியுமா தெரியாதா, அந்த மாதிரி அந்த ராகினி வந்து என்னெல்லாம் வேலை பண்ணுவான்னு தெரியும்ல, வேணும்னு ஏதாவது வீடியோ எடுத்துறது ஃபோட்டோ எடுத்து உனக்கெல்லாம் அனுப்பி ஒன்று அப்செட் பண்ணணும், இதனால் நீ டென்ஷன் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் பண்ணிகிட்டு இருக்கா, தவிர விஜயை பற்றி உனக்கு தெரியாதா, அதனால் இந்த ஒரு விஷயத்துலேருந்து நீ வெளியில் வரப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஏதாவது விஜய் மேலே சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை டேரெக்டாக நீ போயிட்டு விஜய் கிட்ட பேசிட வேண்டியதானே, எதுக்கு மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து காவேரி கிட்ட கேட்கும்போது காவேரி வந்து சொல்கிறாங்க, என்னால் அது முடியாதுக்கா, ஏன்னா நான் தான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்ல அம்மா கிட்ட, நான் விஜய் கிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால என்னால் பேச முடியாது, எப்படி என்ன பேச சொல்கிற அப்படின்னு சொல்லி கங்கா கிட்ட வந்து காவேரி கேட்கும்போது இதனால் கங்காக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ இனிமே வரப்போகிறதுல வந்து கண்டிப்பாக இப்போ பாட்டி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஜய் கிட்ட கங்கா போயிட்டு காவேரிக்காக பேசவும் செய்வாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.